Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சகரியா எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை மிக அழகாய் நமக்கு நேராய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபியர் not, பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகளை தேவன் திடப்படுத்துவார். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் எப்படி எழுப்ப நினைக்கிறார் என்றால், நீங்க பயப்பட வேண்டாம், உங்க கைகளை நான் திடப்படுத்துவேன். ஏன் கைகளை கர்த்தர் திடப்படுத்துகிறார் தெரியுமா? உங்கள் கைகளினாலே பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வதற்கு, உங்க கைகள்னால அற்புதங்களை செய்வதற்கு, உங்க கைகளினாலே ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு உங்க கைகளை அவர் பலப்படுத்துகிறார். பாருங்க, மோசே திரள் கூட்ட ஜனங்களை விடுவிக்கும்படியாய் எகிப்திற்கு போகும் பொழுது, ஆண்டவரே நீங்க எப்படி என்ன அங்க அந்த இடத்துல என்ன என்னை கொண்டு பயன்படுத்துவீங்கன்னு சொல்லி அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் அவன் கரத்தை கொண்டு கர்த்தர் தம்முடைய காரியத்தை செய்தார். பாருங்க, தேவனால் எப்படியும் பயன்படுத்த முடியும். இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த பயங்கள் மாறட்டும். நான் என்ன செய்வேன், என்னுடைய கைகள்னால நான் என்ன செய்ய முடியும், ஐயோ ஆண்டவரே என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுமா என்று சொல்லி யோசித்து கொண்டிருப்பீர்களே ஆனால், இந்த நாளில் உங்களுக்கு நேராய் வருகிறது. உங்கள் கைகளை கர்த்தர் திடப்படுத்துவார். உங்கள் கைகளை தேவன் பலப்படுத்துவார். நீங்க சொல்லணும், இந்த கைகளினாலே தேவன் அற்புதங்களை செய்வார். இந்த கைகள் வைக்கிற இடம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த கைகள்ல கர்த்தருடைய கரம் வெளிப்பட போகிறது என்று சொல்லி விசுவாசத்தோடு சொல்லும் பொழுது தேவன் உங்களோடு பெரிய காரியங்களை செய்வார். அன்றைக்கு நெகேமியாவோடு கூட கர்த்தர் இருந்து அவனையும் அவனோடு கூட உள்ள ஜனத்தின் கைகளையும் திடப்படுத்தினது போல இன்றைக்கு உங்களையும் உங்கள் கை உங்கள் குடும்பத்தின் கைகளையும் திடப்படுத்தி உங்களை என் தேவன் நிலைநிறுத்துவார். நிச்சயமாய் நான் விசுவாசத்தோடு சொல்றேன், பயங்களை மாற்றி போடுங்க. கர்த்தர் உங்கள் கைகளை திடப்படுத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இவர்கள் கைகள் திடப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.